உங்கள் கனவில் அவர்கள் வந்தார்களா? அவசியம் பரிகாரம் தேவைப்படும் கனவுகள். கனவுகள் சிலருக்கு சுகமானவையாகவும் வேறு சிலருக்கு பெரும் நெருடல்களை அளிப்பதாகவும் அமைந்துவிடுகின்றன. நம்மை அதிரவைக்கும் கனவுகள் எல்லாமும் நிஜத்தில் பலிக்குமா? எப்படியான கனவுகளுக்கு பரிகாரம் தேவை? இது பற்றி சொப்பன சாஸ்திரம் சொல்லும் விளக்கங்களை பகிர்கிறார் வித்யாவாரிதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள். கனவுகள் மனிதனோடு பின்னி பிணைந்தவை. மனத்தில் அமுக்கப்பட்ட ஆசைகள் கனவுகளாக பரிணமிக்கும் என்றும், ஆழ்மனத்தில் புதைந்திருக்கும் எண்ணங்களின் வாசனைகளே கனவுகளுக்குக் காரணம் என்றும் பல்வேறு கருத்துக்கள் உண்டு. மனம் புரிதத் என்ற நாடியில் மறையும்போது உறக்கம் நிகழ்கிறது. புலன்கள் யாவும் அடித்துப் போட்டது போல் செயலற்று இருக்கும்போது மனம் விழித்துக் கொண்டு தான் சேமித்த எண்ணங்களை அசை போடுகிறது. அந்த நிகழ்வுகள் மனத்திரையில் பளிச்சிடுகின்றன. அவையே நிஜத்தில் நிகழ்வது போன்ற உணர்வை ஏற்படுத்துகின்றன என்று ஸ்வப்ன சாஸ்திர வல்லுநர்கள் விளக்குவர். கனவுகளும் சாஸ்திரங்களும். பொதுவாக கனவுகள் உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் எனும் மூன்று தாதுக்களின் மாறுபாட்டால் ஏற்படுகின்றன என்பது ஆயுர்வேதத்தின் விளக்கம். எனினும் இவற்றின் பாதிப்பினால் ஏற்படும் கனவுகளின் பலன்கள் சாதாரணமாகவே இருக்கும். கிரகங்களின் தசாபுக்தி காலங்கள் பாதிப்பு தரும் விதம் அமையும் நிலையில் அதற்கேற்ற கனவுகள் அமையும் என்பது ஜோதிட நம்பிக்கை. இப்படியெல்லாம் பலவிதமாக ஏற்படும் கனவுகளை திருஷ்டம், ஸ்ருதம், அனுபூதம், பிராதிதம், கல்பிதம், பாவிஜம், தோஷஜம் என்றெல்லாம் வகைப்படுத்தி வைத்துள்ளார்கள். பகல் நேரத்தில் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள் பலிக்காது என்கிறது சொப்பன சாஸ்திரம். அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும் என்பார்கள். சரி, இனி எவ்விதமான கனவுகள் சுபமானவை, எவற்றுக்கு பரிகாரம் அவசியம், என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். நண்பர் ஒருவர் என்னிடம் அவரின் முன்னோர் ஒருவர் கனவில் வந்து கண்கசக்குவதாகச் சொன்னார். இது எதை குறிக்கும் என்றும் கேட்டார். நம் கனவில் முன்னோர்கள் வருவது அல்லது குலதெய்வம் தோன்றுவது ராகு கேதுவின் அமைப்பை குறிக்கும். அவர்கள் மஞ்சள், பால், தேன், பட்டு, நெய், வெண்ணெய், இனிப்பு, பழங்கள், காய்கறிகள், அரிசி போன்ற பொருள்களை கேட்டால் அது நமக்கு வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடிய கனவாகும். அவர்கள் அழுதால் அந்தக் கனவு நமக்கு ஒரு சுப விரயத்தை குறிக்கும். கனவுகளும் சாஸ்திரங்களும். ஆனால் அவர்கள் விகாரமாக சிரிப்பது அல்லது புன்னகை தருவது நல்லதல்ல. இப்படியான கனவு தோன்றினால் தினமும் வீட்டில் குலதெய்வத்துக்கு நெய்தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்கள். முன்னோர் வழிபாடுகளில் ஏதேனும் குறையிருந்தால் நிவர்த்தி செய்யுங்கள். தினமும் பசுவுக்கு அகத்திக்கீரை வழங்கி வாருங்கள். கனவு பாதிப்பு விலகும்.
சித்தர், ஞானிகள், சந்நியாசிகள், மயில், சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற வஸ்திரங்கள் நம் கனவில் தோன்றுவது செவ்வாயை குறிக்கின்ற அமைப்பு. இது ஒரு மனிதனுக்கு நிலம், வீடு, கனரக இயந்திரம் மற்றும் அது சார்ந்த சுப காரியங்களை குறிக்கும். அதேபோல் கனவில் தெய்வம் வருகிறதென்றால் உங்களுக்கு இறைச் சிந்தனை மிகுந்திருக்கிறது என பொருள். ஆகவே தெய்வ அருள் சேரும். விரைவில் மங்களகரமான செய்திகள் வரப்போகின்றன என்று அறியலாம். கனவில் காக்கை, கழுகு, ஒட்டகம், பருந்து ஆகியவற்றைக் காணக்கூடாது. ஓடுவது போல் வரும் காட்சி, எள், சிவந்த உடை, பல் விழுவது, எண்ணெய் தேய்த்துக் குளிப்பது, விண்மீன்கள் உதிர்வது போன்ற காட்சிகளைக் கண்டால் அசுப பலன்கள் விளையும் என்கின்றன கனவு சாஸ்திர நூல்கள். இதுபோன்ற கனவுகள் வந்தால் தினமும் பறவைகளுக்குத் தானியங்கள் வைக்கலாம். விநாயகரை சதுர்த்தி தினங்களில் அருகம்புல் சார்த்தி வழிபடலாம். கனவில் எதிரிகளைக் கண்டால் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். கனவு காண்பவருக்கு எதிராக சதிச் செயல்கள் நிகழ வாய்ப்பு உண்டு. இவர்கள் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு வடைமாலை சாத்தி வழிபடுவது நல்லது. சனிக்கிழமைகளில் சுதர்ஷன தரிசனம் நன்மை தரும். தெளிவான தூய்மையான நீர் ஊற்றை கனவில் கண்டால் அவரது வாழ்க்கையில் எவ்வித துன்பமும் தொடராது. ஆனால் கலங்கிய சுத்தமற்ற நீர் ஊற்றை கனவில் காண்பது கஷ்டங்களை குறிப்பிடும். இவர்கள் ஆலய திருவிழாக்களில் நீர் மோர் தானம் செய்யலாம். பிரதோஷ வழிபாட்டுக்கு அபிஷேக திரவியங்கள் வாங்கிக் கொடுக்கலாம். கனவுகளும் சாஸ்திரங்களும் எண்ணெயை தனியாகவோ அதை தேய்த்து குளிப்பதாகவோ கனவு காணக்கூடாது. அவ்வாறு கனவு வந்தால் வெகு விரைவில் அவர் நோயால் பாதிக்கப்படக்கூடும் என்கிறது சொப்பன சாஸ்திரம். இப்படி கனவு கண்டால் ஞாயிறு தோறும் சிவாலய தரிசனம் செய்வது நல்லது. வாரம் ஒருமுறையேனும் குடும்பத்தோடு தேவார முற்றோதுதலில் கலந்து கொண்டு வழிபடலாம். வீட்டுச் சுவரில் அல்லது கூரையில் நூலாம்படை அப்பியிருப்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படும், செல்வச் சரிவும் ஏற்படலாம். இப்படியான கனவு தோன்றினால் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி திருமகளை வழிபடுவது சிறப்பு. ஆபத்து உண்டாக்கும் கண்டங்களில் சிக்கிக் கொள்வது போல கனவு காண்பது நன்மையையே தரும். ஆனால் பிறர் கண்டங்களால் பாதிக்கப்பட்டது போல கனவு காண்பது கெடுதலானது. திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்கள் இப்படி கனவு கண்டால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இவர்கள் அனுமனைச் சிக்கென பிடித்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபடுவதால் சஞ்சலங்கள் தீரும். கனவுகளும் சாஸ்திரங்களும் காக்கை கனவில் வருவது கெடுதலானது. தொழில் அல்லது உத்தியோக பாதிப்பு, விரோதிகளின் சூழ்ச்சி, வீண் விரோதம் போன்ற பல தொல்லைகளை சந்திக்க நேரிடும். காகம் கரைவதாக கனவு காண்பதும் கெடுதலான காலத்தை குறிப்பிடும். காகத்துக்கு அன்னமிடுவது, சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் அன்னம் படைத்து வழிபடுவது சிறப்பு.
கூச்சல் ஒலிக்கும் இடத்தில் இருப்பது போல கனவு கண்டால் உடல் நலம் கெடும். பலர் கூச்சலிட்டு தன்னை நோக்கி பேசுவதாக காண்பதும் கெடுதலானது. மனநிம்மதிக்கு அம்மன் கோயிலில் விளக்கேற்றி வழிபடலாம். கனவில் பாம்பை கண்டால் தனக்கு எதிரிகள் இருக்கின்றனர் என்று அறிந்து கொண்டு எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும். பாம்புகள் கனவில் தோன்றி நம்மை விரட்டுவது போலவும் கடிப்பது போலவும் கனவு வந்தால் நிச்சயம் சனியினுடைய பாதிப்பு ஜாதகத்தில் உண்டு. அதுவும் அந்த நாகம் கருத்த நிறம் கொண்டிருந்தால் நிச்சயம் சனிக்கான பிரீதி செய்வது மிக நல்லது.